அதாவது நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மருத்துவர் அப்படின்றத தாண்டி மக்களுக்கான ஒரு நபரா வந்துட்டு இவர் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா மக்களையும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒன்றிணைக்கிறாரு. இது இவருடைய பங்கீட்டுல முக்கியமான ஒரு விஷயமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்துல பல இடங்கள்ல, முக்கியமா வட மாவட்டங்கள்ல போக்குவரத்தே வந்துட்டு போக முடியாத அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினவர் தான் ராமதாஸ் அவர்கள். மருத்துவரா மட்டும் இல்லாம மக்களுக்கான மருத்துவரா இருந்து இன்னைக்கு பாமக கட்சியினுடைய நிறுவனரா இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர் கடந்து வந்த பாதைகள்லாம் என்னென்ன, அவர் சாதித்ததெல்லாம் என்னென்ன அப்படின்னு பல விஷயங்களை இன்னைக்கு நம்ம ஷோல பார்க்க போறோம். Welcome to my show, this is Vijay Nirmal. அதாவது நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மருத்துவர் அப்படின்றத தாண்டி மக்களுக்கான ஒரு நபரா வந்துட்டு இவர் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, அதாவது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பக்கத்துல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஒரு சிறு கிராமத்துல கீழ்விசிறி அப்படின்ற கிராமத்துல பிறந்தவர் தான் இவரு. ஜூலை இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இவர் பிறந்திருக்காரு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அப்படின்ற இவருக்கு இவருக்கு வந்து அன்புமணி அப்படின்ற ஒரு மகனும் இருக்காரு. இரண்டு மகள்களும் வந்துட்டு இவருக்கு இருக்காங்க. அன்புமணி அவர்கள் வந்துட்டு ஏற்கனவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. அதையும் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாமக கட்சியில ஆஹ் நிறைய விஷயங்கள் அவருடைய சாதனைகளும் ஒரு பக்கம் இந்த கட்சியில நிறையவே பங்கீடு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமா இப்போ கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அப்பா மகனுக்கு உண்டான ஒரு விரிசலே வந்துட்டு நிறையவே வந்து தொடர்ந்து சோசியல் மீடியால பேசப்படுது, அரசியல் கட்சி வட்டாரங்கள்ல பேசப்படுது. இது ஒரு புறம் இருக்க, இவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது அன்புமணி அவர்கள் வந்து முன்னிலைப்படுத்தி இந்த ஒரு கட்சியில தெரிகிறாரு. ஆனா இவர் வந்துட்டு இந்த கட்சிக்காக எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் வந்து அவருடைய பள்ளி படிப்பை அவருடைய சொந்த ஊர்லயே வந்துட்டு படிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மருத்துவம் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையோட சென்னை மருத்துவக் கல்லூரியில வந்துட்டு அவருடைய மருத்துவ படிப்பையும் வந்து முடிக்கிறாரு. மருத்துவம் முடிச்ச உடனே நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு எல்லாருமே ஒரு ஜென்ரலா நினைக்கிறது தான். ஸோ மருத்துவம் படிக்கிறதுனால. ஆனா இவர் மக்களுக்கான ஒரு மருத்துவரா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அதாவது அந்த ஒரு நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவான அந்த ஒரு செலவுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிளினிக்கை வந்துட்டு ஓபன் பண்றாரு. அந்த இடத்துல மக்களுக்கு குறைந்த அளவிலான ஒரு அமௌண்ட்ல வந்துட்டு, அதாவது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இந்த மாதிரி வந்து மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய அவங்களால என்ன முடியுமோ அந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அதுக்கு மருத்துவம் வந்துட்டு பாக்குறாரு. சோ இதனாலதான் அவர் வந்து மக்களுக்கான ஒரு மருத்துவர் அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர் தொடர்ந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரு தன்னுடைய சார்ந்த சமூகமான வன்னியர் சமூகத்துக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. காரணம், அந்த ஒரு நேரத்துல இந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் நிறைய பேர் பின்தங்கி இருந்ததுனால அவங்க வந்துட்டு அடுத்த கட்டம் கல்வியா இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே அவங்க வந்துட்டு நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இவர் அடுத்த கட்டத்தை நம்ம ஏதாவது ஒரு விஷயங்கள் முயற்சி பண்ணணும் அப்படின்னு அவருடைய ட்ரையும் வந்துட்டு ஸ்டார்ட் பண்றாரு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா அங்க இங்க நிறைய இடங்கள்ல இருந்த எல்லா மக்களையும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒன்றிணைக்கிறாரு. இது இவருடைய பங்கீட்டுல முக்கியமான ஒரு விஷயமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதன் விளைவாக தான் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு வன்னியர் அமைப்புகளை ஒன்றிணைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வந்துட்டு ஒரு வன்னியர் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தையும் வந்துட்டு ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் அதன் தொடர்ச்சியாக கல்வி வேலை வாய்ப்புல தனி இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்றதுல வலியுறுத்துறதுல ஒரு முக்கியமான பார்ட்டிசிபென்ட் இவரோடது இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இனிய வரைக்கும் பாமக கட்சியினுடைய முக்கியமான வலியுறுத்தல்ல இடஒதுக்கீடு அப்படின்றது கண்டிப்பா வந்துட்டு எல்லா வருடங்களுமே வந்துட்டு அவங்களுடைய ரெக்வஸ்ட் வச்சுட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஈரோட்ல கருங்காலிப்பாளையத்துல இடஒதுக்கீடுக்காக வந்து பாத்தீங்கன்னா முதல் மாநாட்டுமே வந்துட்டு இவர் நடத்துறாரு. அந்த மாநாடு கிட்டத்தட்ட அரசியல் வட்டாரங்கள்ல பெருமளவு வந்துட்டு பேசப்பட்டுச்சு. அப்போ வந்துட்டு அதிமுக கட்சியினுடைய தலைவராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் அவருமே வந்துட்டு வியந்து பார்த்தாரு அந்த நேரத்துல அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அதையும் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல சென்னை மெரினாவில பட்டினி போராட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல சென்னையில லட்சக்கணக்கானோர் வந்து பாத்தீங்கன்னா பேரணி ஒண்ணும் நடத்துறாங்க. அந்த இடத்துல மாநாடும் வந்து நடத்துறாங்க. அதையும் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல மட்டுமே பல்வேறு காலகட்டங்கள்ல கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் வந்து நடத்தியிருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா அதாவது பட்டை நாம போராட்டம், எம்ஜிஆருக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டம், ஒரு நாள் சாலை மறியல் போராட்டம் மற்றும் ரயில் மறியல் போராட்டம்னு ஏகப்பட்ட போராட்டங்களையும் வந்துட்டு நடத்துறாங்க. அதுக்கப்புறம் தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமுதாய மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய அதாவது முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகளுக்கு சென்று மக்களுடைய குறைகளை கேட்டறிஞ்சு அவங்களுக்கான நடவடிக்கைகளையும் தொடர்ந்து இவருடைய சைட்ல இருந்து வலியுறுத்திருக்காரு. இதனாலே அப்படி வந்துட்டு வன்னியர் சமூகத்தினால வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள்னால பெருமளவு இவர் போற்றப்பட்டாரு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமான ஒரு நபராகவும் அறியப்பட்டாரு. அதனையும் தொடர்ந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அங்க இங்கன்னு எல்லா இடங்கள்லயும் பிரிந்திருந்த எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கிறதுக்காக இவருடைய சங்கமம் வந்துட்டு ஒரு பெருமளவு வந்து வடிவமைச்சாரு. சில விஷயங்கள் கண்டிஷன்ஸுமே வந்துட்டு அந்த உடைய கட்சியில வந்துட்டு எடுத்துட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் எல்லா சாதியினருக்கும் மக்கள் தொகை அடிப்படையில இடஒதுக்கீடு வன்னியர் சமுதாயத்தினருக்கு மாநிலத்துல இருபது சதவீதம் மத்தியிலும் இரண்டு சதவீதம் தனி ஒதுக்கீடு தாழ்த்தப்பட்ட சாதியினருக்காக ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தணும் அப்படின்னு போன்ற பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வார காலம் வந்துட்டு சாலை மறியல் போராட்டம் வன்னியர் சமூகத்தினால வந்துட்டு நடத்தப்பட்டது. அந்த நேரத்துல இந்த போராட்டம் தமிழகத்துல பல இடங்கள்ல முக்கியமா வட மாவட்டங்கள்ல போக்குவரத்தே வந்துட்டு போக முடியாத அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினவர் தான் ராமதாஸ் அவர்கள். ஒரு வாரம் இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம தமிழக காவல்துறை துப்பாக்கி சூடுமே வந்துட்டு நடத்தியிருந்தாங்க. அந்த துப்பாக்கி சூடுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு பேர் மரணம் அடைந்திருந்தாங்க. இந்த ஒரு செய்தி ஒரு பக்கம் துக்கமான ஒரு செய்தியா அறியப்பட்டாலுமே இன்னொரு பக்கம் இந்த இந்த ஒரு வன்னியர் சமூகத்தினால அந்த ஒரு நேரத்துல ப நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய போராட்டமா மக்கள் மத்தியில பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்தின் போது அமெரிக்காவில சிகிச்சை பெற்று வந்த எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு திரும்பியதுமே ராமதாஸ் அவர்களை நேர்ல சந்திச்சு இந்த குறைகளையும் வந்துட்டு கேட்டறிந்தாரு. இதற்கு அப்படி தீர்வு காணப்படும் அப்படின்னு வாக்குறுதியும் வந்து கொடுத்திருந்தாரு. அப்படி அவர் வாக்குறுதி கொடுத்து கிட்டத்தட்ட ஒன் மந்த்லயே பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் இறந்துட்டாரு. அந்த ஒரு நேரத்துல தமிழகமே இருண்டு போச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த நேரத்துல நிறைய மக்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம ரொம்பவே குழப்பத்திலையும் இருந்தாங்க. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற முதல்வரான கருணாநிதி அவர்கள் வந்துட்டு முதல்வராக வந்து பொறுப்பேற்றிருந்தாரு. வன்னியர் சமுதாயத்துடன் சேர்ந்து நூத்தி எட்டு சமுதாயங்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அதாவது எம்பிசி அப்படின்ற ஒரு அப்படி ஒரு புது பட்டியலை வந்துட்டு இணைச்சு இருபது சதவீதம் இடஒதுக்கீடையும் வந்து கொடுக்கிறாரு. அதனையும் தொடர்ந்து தேர்தலை புறக்கணித்து அரசியல் சார்பற்ற இயக்கமாக இருந்த வன்னியர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சியாக வந்துட்டு உருவெடுக்கிறாங்க. அதாவது அப்பதான் அந்த ஒரு கட்சியை வந்துட்டு மாற்றுறாங்க. அதாவது வன்னியர் சங்கமா இருந்ததை கட்சியாக வந்துட்டு மாற்றுறாரு. சோ இதுல நிறைய விஷயங்கள், நிறைய கண்டிஷன்ஸ் வந்து எடுத்துட்டு வர்றாரு. நிர்வாகிகளுக்கு நிறைய ஆலோசனைகளையுமே வந்து கொடுக்கிறாரு. அதையும் தொடர்ந்து தமிழ் மொழி வளர்ச்சிக்காக வந்து பாத்தீங்கன்னா பொங்கு தமிழ் அறக்கட்டளையை ஆரம்பிச்சாரு. அலை ஓசை செய்தித்தாள் மற்றும் மக்கள் தொலைக்காட்சி போன்ற பல ஊடகங்களையுமே வந்துட்டு ஸ்டார்ட் பண்றாரு. முக்கியமா இவர் செஞ்சதுலயே மக்களால அதிகமா கவனம் பெற்றது, முக்கியமா அரசியல் வட்டாரங்கள்ல பெருமளவு பேசப்பட்ட ஒரு சம்பவம் இருக்கு. அதை சொல்றேன். என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அருகில இருக்கக்கூடிய குடிதாங்கி கிராமத்துல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த சடலத்தை வன்னியர் சமுதாயம் வசிக்கும் பகுதி வழியாக கொண்டு செல்ல எதிர்ப்பும் வந்து கிளம்புனதாகவும், அந்த ஒரு நேரத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாகவே அந்த இடத்துக்கு சென்று வன்னிய மக்களுடைய எதிர்ப்பையும் மீறி சடலத்தை சுமந்து சென்று அடக்கமும் வந்து செஞ்சிருந்தாரு. இதன் காரணமாகத்தான் ராமதாஸ் அவர்களை தமிழ் குடிதாங்கி அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் அடிக்கடி வந்து சொல்லுவாரு. திருமாவளவன் வந்து அடிக்கடி சொல்லுவாரு. அதாவது தன்னுடைய சமுதாயமா இருந்தாலுமே கூட மக்களுக்காகவும் அப்படி தாழ்த்தப்பட்ட மக்களை எந்த விதத்திலும் பாதிக்க கூடாது அப்படின்றதுக்கு எந்த அளவுக்கு இவருடைய பங்கீடு வந்து இருந்திருக்கு அப்படின்றத நீங்க இந்த ஒரு விஷயங்களே வந்துட்டு போதும் அப்படின்னு சொல்லலாம். இதனாலேயே மக்கள் அளவுல பெருமளவு கவனம் ஈர்ப்பு இவர் மேல வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்படி பல முழக்கங்கள் வந்துட்டு தொடர்ந்து இவருடைய சைட்ல இருந்து இவங்க கட்சி சைட்ல இருந்து வந்த ஒரு நேரத்துலதான் பிரிவினைவாத சக்திகளுக்கு தமிழகத்தில் சிறிதும் இடமில்லை அப்படின்னு சொல்லி அப்போதைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் அப்படி இவரை சிறையிலுமே வந்து அடைச்சிருந்தாங்க. இப்படியாக ஆரம்ப கட்டத்துல தமிழ் தேசிய வழியில பயணித்த ராமதாஸ் அவர்கள் போற போக்குல அடுத்தடுத்த கட்சிகள் வந்து பல பரிமாணங்கள்ல பல காலங்கள்ல மாறி இப்போ ஒரு பர்டிகுலர் சமுதாயத்திற்கான ஒரு கட்சியா வந்துட்டு மக்கள் மத்தியில பிரதிபலிக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு தொடர்ந்து அப்படி அந்த ஒரு நேரத்துல இந்த கட்சியினுடைய வளர்ச்சியை பார்த்த பல மக்களுடைய அதிருப்தியாவே வந்து இப்ப இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரம்பத்துல சொல்லியிருந்த மாதிரி இந்த ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல இடங்கள்ல வந்துட்டு பல கட்சிகள் கூட கூட்டணி வச்சிருக்காங்க. திமுக கூட கூட்டணியில இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அதிமுக கூட, இப்ப பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க. சோ இந்த கட்சி மேல பெருமளவு வந்துட்டு விமர்சனம் வைக்கப்பட்டதே அதுலதான். அதாவது இந்த கட்சி தொடர்ந்து வந்து கூட்டணி மாறிக்கிட்டே இருப்பாங்க, காலப்போக்குக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு தொடர்ந்து விமர்சனமா வைக்கப்படக்கூடியது இதுதான். கட்சியும் தாண்டி இந்த ஒரு நபர் ராமதாஸ் அப்படின்ற ஒரு நபரை பார்க்கும் பொழுது அவருடைய பங்கீடு மக்களுக்காக இருக்கட்டும், மக்களுக்காக சேவை செய்யறதா இருக்கட்டும், இதோட நோக்கமா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை அவருடைய சமுதாயத்திற்கா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை அவர் சாதித்திருக்காரு. சோ இப்போ வந்துட்டு தொடர்ந்து அவர் அப்பா மகன் அப்படின்ற ஒரு பிரச்சனை தொடர்ந்து போய்கிட்டு இருந்தாலுமே இது காலப்போக்கில் சரியாகிடும். ஆனா இந்த ஒரு நபர் பற்றி பார்த்தீங்கன்னா அப்படி தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல பல நபர்கள் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நெகட்டிவிட்டியை வந்துட்டு தொடர்ந்து பேச வேண்டாம் அப்படின்றது தான் பல பேருடைய ஒரு ரெக்வெஸ்டாகவும் இருக்கு. இன்னைக்கு அவருடைய லைஃப் ஹிஸ்டரியில பல விஷயங்கள் அவர் சாதித்ததெல்லாம் என்னென்ன அப்படின்ற மாதிரி பார்த்திருப்போம். உங்களுக்கு அவரை வந்துட்டு எந்த அளவுக்கு நீங்க பார்த்திருக்கீங்க, இந்த இப்போ நான் இந்த ஒரு வீடியோல சொல்லாத ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரி நம்மளுடைய ஷோல தினமும் நிறைய வீடியோஸ்ல நிறைய டாபிக்ஸ்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதோட உங்களிடம் விடைபெறுவது நான் உங்க விஜய் நிர்மல்.